அந்த மெனோபாஸோட சேர்ந்து வேலைக்கு போகிறதுன்னு இருக்கு தெரியுமா, அது மிகப்பெரிய நரகம், அது சொல்ல முடியாத வலி. சொன்னா புரியாது இவங்களுக்கு அப்படின்னு ஒரு நினைப்பிலேயே மனசுக்குள்ள வச்சு புழுங்கிக்கிறது இருக்கு தெரியுமா, அதை விட பெரிய வேதனை எதுவுமே கிடையாது. அதனால மெனோபாஸ் ஸ்டேஜ், இந்த மாதவிடாயின் இறுதி சுழற்சியை நெருங்கிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா பெண்கள். அந்த பெண்கள் இருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய கணவன்களும் சரி, அவருடைய பிள்ளைகளும் சரி, மாதவிடாய் சுழற்சி உள்ளுக்குள்ள இருக்கிற சுரப்பிகள் ஏதோ கொஞ்சம் கோளாறா சுழற்சி செய்வதனால தான் அம்மாவனுடைய நடத்தையில் கொஞ்சம் மாறுதல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே அந்த மெனோபாஸ் ஸ்டேஜை ஒரு ஒரு பெண்ணுமே ரொம்ப அழகாக கடந்து வந்துட முடியும். ஒரு பொண்ணு வயசுக்கு வந்த உடனே அதை எப்படி தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறோமோ, அந்த கருப்பை தன்னுடைய வேலையை நிறுத்தி கொள்கிற பருவத்தில் இருக்கும் பெண்ணையும் ஒரு ஒரு வீட்டிலும் கொண்டாட துவங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மெனோபாஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய பூதத்தை பார்க்குற மாதிரி பார்க்கவே வேண்டாம். அதனால வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கும்போது நீங்கள் எப்படி கொண்டாடுகிறீர்களோ, 50 வயதை நெருங்குகிற பெண்கள் இருக்கிற வீட்டிலும் அந்த பெண்களை கொண்டாட